தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாம் ஒரு காணொலி பதிவு பண்ணி, அதாவது இன்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த தலைமையில் வந்து ஒரு கல் இறக்கும் மாநாடு ஒன்று, கல் விடுதலை மாநாடு அப்படிங்கிற தலைப்பு நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லி நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஸோ இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஐயா நல்லசாமி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அழைப்புகள் விடுத்தது போல ஐயா அண்ணாமலை அவர்களும் விடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அவர் டெல்லியில் இருக்கின்ற சூழலால் அந்த கட்சியுடைய துணைத் தலைவராக இருக்கிற ஐயா ஏஜி சம்பத் அவர்கள் இன்றைய தினம் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார் அப்படிங்கிறத கவனிக்க முடியுது. ஸோ இதை நான் ஏன் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைய தினம் மேடையில் ஏறின உடனே ஐயா ஏஜி சம்பத் அவர்கள் இதற்கு முன்பு இருந்த பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. தற்பொழுது சூழலில் பாஜக கட்சியுடைய மாநில துணைத் தலைவராக பணியாற்றிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்ததோடு ஈரோடு அவரை அங்கே வா வா என்று அழைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்ணி மேலுமே ஒரு படி மேலே போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அங்கே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்லி தங்களுடைய முழு ஆதரவுகள் இருக்கும் அப்படிங்கிறதையுமே மறைமுகமாக சொல்லிடுறாருங்க. ஒன்றுக்கு இரண்டு முறையாக வந்து ஊடக நண்பர்களுக்கு தான் தெரிவிக்க விரும்புகிறேன், இதான் உங்களுக்கு கண்டென்ட் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணி சொல்றாரு. ஸோ கீழே இருந்து பார்த்தோம்னா சீமான் அவர்கள் வந்து ரொம்ப ரசித்து பார்த்து சிரிக்கிறார். அதே போல் வந்து கடைசி கட்டமாக நன்றிகளுமே வந்து தெரிவிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ பாஜக கட்சிக்கு அங்கே பெரிய வாக்குகள் இல்லை அப்படின்னாலுமே, அதாவது நாம் தமிழர் கட்சி தான் மூன்றாம் இடத்தில் இருக்குது. ஈரோடு பாராளுமன்ற தேர்தலை பார்க்கும்பொழுது அதுதான் நமக்கு நிலவரமாக இருக்குது. இருந்த பட்சத்திலும் அவர்களுக்குமே வந்து கணிசமான ஒரு ஏழு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இரட்டிப்புக்கான வாக்குகள் நாம் தமிழருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிற பட்சத்தை. ஸோ மற்றபடி இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிற சிறப்பாக முடிஞ்சிருக்குதுங்க. ஆனால் சீமான் அவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்குது. அங்கேயுமே கல்லெல்லாம் அருந்தி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆனால் சீமான் அவர்கள் முதல் அனைவருமே வந்து கல் அருந்தி இன்றைய தினம் வந்து சிறப்பாக முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஐயா நல்லசாமி அவர்களுமே வந்து இதை வந்து சிறப்பாக முடிச்சு கொடுத்ததுனால வந்து அவருக்குமே வந்து நினைவு பரிசு மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கிறார். அதுலேயுமே வந்து கல் விடுதலை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தான் அந்த நினைவு பரிசையுமே கொடுத்துட்டு இறங்குறாருங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் தெரியும் அதோடைய சிக்கல்கள் எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. என்டிஏ கூட்டணி இப்படி தங்களுடைய ஆதரவையுமே தெரிவித்தது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையுமே மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அவர்களே மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.